வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் ஒலி பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, இசை கச்சேரிகளில் ஜால்ரா எனும் இசைக்கருவியை இசைக்கும் போது எது அதிர்வடையும்? ஜால்ரா கருவி இப்படிதான் இருக்கும். ஒன்றோடு ஒன்று மோதும் போது எது அதிர்வடையும்? உலோக தகடு தான் அதிர்வடையும். சரியான விடை உலோகத் தகடு. இரண்டு, காற்றில் எப்போது ஒலி பயணிக்கும்? சரியான விடை அதிர்வுகள் நகரும் போது. காற்றில் அதிர்வுகள் நகரும் போது ஒலி பயணிக்கும். மூன்று, ஒரு இசைக்கருவி உண்டாக்கும் தொடர் குறிப்புகளை சாதாரண செவித்திறன் கொண்ட ஒருவரால் உணர முடியவில்லை எனில் இக்குறிப்புகள் கீழ்கண்டவற்றுள் எதனுள்ளே புகுந்து செல்ல முடியும்? இப்படி கேட்டிருக்காங்க. நாம இந்த கேள்வியில சின்னதா ஒரு மாற்றம் செய்யணும். எப்படின்னா, எதனுள்ளே புகுந்து செல்ல முடியும்னு கேட்டிருக்காங்க இல்லையா, அப்படி எழுதாம எதனுள்ளே புகுந்து செல்ல முடியாது இப்படி எழுதிக்கோங்க. ஏன்னா சாதாரண செவித்திறன் கொண்ட ஒருவரால் ஒரு ஒலியை உணர முடியவில்லை என்றால் அந்த ஒலி வந்து ஒன்று குற்றொலியா இருக்கணும், இல்லைன்னா மீயொலியா இருக்கணும். அதாவது இருபது ஹெட்ஸுக்கு கீழே இருந்தாலும் நம்மளால உணர முடியாது, இருபதாயிரம் ஹெட்ஸுக்கு மேல இருந்தாலும் நம்மளால உணர முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஒலியாகத்தான் அது இருக்கணும். அப்படி இருக்கும்போது எதனுள்ளே புகுந்து செல்ல முடியும்னு கேட்க முடியாது, எதனுள்ளே புகுந்து செல்ல முடியாது இப்படிதான் கேட்கணும். மெழுகின் வழியே புகுந்து செல்லலாம், நீரின் வழியே புகுந்து செல்லலாம், வெறுமையான பாத்திரத்தின் வழியேவும் புகுந்து செல்லலாம். ஆனால் வெற்றிடத்தின் வழியே ஒலி புகுந்து செல்ல முடியாது. நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒன்றுதான், ஒலி பரவுவதற்கு ஊடகம் தேவை, வெற்றிடத்தில் ஒலி ஊடுருவாது. இங்க வெற்றிடம் என்பது சரியான விடை. எதனுள்ளே புகுந்து செல்ல முடியாது இந்த மாதிரி மாத்திக்கோங்க. சரியான விடையா நீங்க வெற்றிடம்னு எழுதலாம். நாம ஏற்கனவே போட்ட வீடியோல நீர் அப்படின்னு ஒரு ஆன்சரை கொடுத்துருப்போம். இந்த பாடத்துக்கு நம்ம ஏற்கனவே ஒன் மார்க் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அங்க என்ன கொடுத்துருக்கோம்னா நீர்ன்ற விடையை கொடுத்துருக்கோம். அந்த விடையும் வந்து சர்ச் பண்ணி எடுத்து கொடுத்ததுதான். அந்த விடையும் சரிதான். எப்படின்னா, சில சமயம் வந்து ஒலியானது ஒரு ஊடகத்தின் உள்ளே பயணிக்கும் போது அந்த ஊடகத்தினால் அந்த ஒலி உறிஞ்சப்படும். உறிஞ்சப்பட்டு அது வெளியிடப்படும் போது நமது செவிக்கு கேட்காத ஒலியாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. அதை பேஸ் பண்ணி தான் நீருங்கிற விடையை கொடுத்தோம். ஆனா அப்போ கேள்வியை நாம எதுவும் மாத்தல, இருக்கிற கேள்விக்கு அப்படியே விடையை கொடுத்தோம். ஆனா இப்போ கேள்வியை நாம மாத்திட்டோம். எதனுள்ளே புகுந்து செல்ல முடியாது அப்படின்னு மாத்திட்டோம், வெற்றிடம்ங்கிற விடையை கொடுத்துட்டோம். சரியா? அடுத்தது நான்காவது கேள்வி, செவியுணர் ஒலியினால் ஏற்படும் அதிர்வுகளின் பெரும வேகம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எவற்றில் பயணிக்கும் போது ஏற்படும்? அதாவது நம்ம காதால கேட்கக்கூடிய ஒலியின் வேகம் எதுல ஸ்பீடா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. பெரும வேகம்னா அதிகப்படியான வேகம். எப்பவுமே அதிகப்படியான வேகம் எதுல இருக்கும்னா திண்ம பொருளில் தான் இருக்கும். திரவத்திலோ வாயிலோ ஸ்பீடு இருக்காது. திண்மம், நீர்மம், வாயு இல்லையா, மூன்று நிலைகள்.
இதில் திண்ம பொருள்களில் தான் ஒலி வேகமாக பயணிக்கும். ஏன்னா அதுல தான் மூலக்கூறுகள் மிக நெருக்கமா இருக்கு. சரியா? அப்படி பார்க்கும்போது இங்கே திண்ம பொருள் எது? கண்ணாடி. இங்கிலீஷ் மீடியம் புக்கில் கிரவுண்ட் கிளாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. தரை கண்ணாடின்னு இருந்திருந்தா பொருத்தமா இருந்திருக்கும். தரை கண்ணாடின்னு மாத்திக்கோங்க. மாத்திட்டு அதை நீங்க சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது பாருங்க, ஐந்து, டேஷில் ஒலி வேகமாக பயணிக்கும். ஏறக்குறைய நான்காவது கேள்விக்கு என்ன நாம யோசித்து பதில் எழுதணுமோ அதே விடைதான் இங்கேயும். இங்க என்ன இருக்கு பாருங்க, டேஷில் ஒலி வேகமாக பயணிக்கும்னா திடப்பொருளில் ஒலி வேகமாக பயணிக்கும். திடப்பொருள்னாலும் திண்ம பொருள்னாலும் ஒண்ணுதான். சரியா? அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஒன்று, ஒலி என்பது டேஷலை, எனவே ஒலி ஊடுருவ ஊடகம் தேவை. ஒலி என்பது நெட்டலை, அதாவது எந்திரவியல் நெட்டலை, எனவே ஒலி ஊடுருவ ஊடகம் தேவை. இரண்டு, ஒரு வினாடியில் உருவாகும் அதிர்வுகளின் எண்ணிக்கை டேஷ் எனப்படும். விடை, ஒரு வினாடியில் உருவாகும் அதிர்வுகளின் எண்ணிக்கை அதிர்வெண் எனப்படும். மூன்று, திடப்பொருளில் ஒலியின் திசைவேகமானது திரவத்தில் உள்ள திசைவேகத்தை விட டேஷ். விடை, திடப்பொருளில் ஒலியின் திசைவேகமானது திரவத்தில் உள்ள திசைவேகத்தை விட அதிகம். வேகமும் அதிகம், திசை வேகமும் அதிகம். இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? எதுல? திடப்பொருள்ல. அடுத்தது நான்கு, அதிர்வுறும் பொருள்கள் டேஷ் உருவாக்கும். விடை, அதிர்வுறும் பொருட்கள் ஒலியை உருவாக்கும். ஐந்து, ஒலிச் செறிவானது டேஷின் இருமடங்கிற்கு நேர்த்தகவில் உள்ளது. ஒலிச் செறிவானது வீச்சின் இருமடங்கிற்கு நேர்த்தகவில் உள்ளது. ஆறு, உடலில் ஏற்படும் ஒலிகளை உணர பயன்படுத்தப்படும் மருத்துவ கருவி டேஷ். உடலில் ஏற்படும் ஒலிகளை உணர பயன்படுத்தப்படும் மருத்துவ கருவி ஸ்டெதஸ்கோப்னு எழுதிக்கலாம், இல்லைன்னா இதய துடிப்பளவி இப்படியும் எழுதிக்கலாம். அடுத்தது ஏழு, ஒலியை நீட்டிக்கும் தொடர் எதிரொலித்தலுக்கு டேஷ் என்று பெயர். விடை, ஒலியை நீட்டிக்கும் தொடர் எதிரொலித்தலுக்கு எதிர்முழக்கம் என்று பெயர். அடுத்தது பொருத்துக. இசைக்கலவைன்னு கொடுத்துருக்காங்க நான் வச்சிருக்க புத்தகத்துல. அந்த மாதிரி இருந்ததுன்னா இசைக்கவைன்னு மாத்திக்கோங்க. சரியா? இசைக்கவை இதனை ஒலியின் உற்பத்தியோடு பொருத்தலாம். ஒலி இதனை நெட்டலைகளோடு பொருத்தலாம். அழுத்தங்கள் இதனை காற்றின் அடர்த்தி அதிகமாக உள்ள புள்ளியோடு பொருத்தலாம். வீச்சு இதனை சமநிலையிலிருந்து ஏற்படும் பெரும இடப்பெயர்ச்சியோடு பொருத்தலாம். மீயொலி இதனை இருபதாயிரத்தை விட அதிகமாக அதிர்வெண் கொண்ட ஒலியோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமாக விடையளி. ஒன்று, இரும்பு மற்றும் நீர் இவற்றில் எதன் வழியே ஒலி வேகமாக செல்லும் காரணம் கூறு. இரும்பின் வழியே ஒலி வேகமாக போகுமா, நீரின் வழியே ஒலி வேகமாக போகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நல்லா தெரியும், திடப்பொருளில் தான் ஒலி வேகமாக செல்லும். ஏன்னா மூலக்கூறுகள் அங்கதான் நெருக்கமா இருக்கு. இதுதான் விடை. இதை நம்ம எழுதணும். எப்படி எழுதலாம்?
ஒலி பரவும் வேகமானது அது பரவும் ஊடகம் மற்றும் வெப்பநிலையை சார்ந்தது. ஒலியானது திடப்பொருளில் மிக வேகமாக பரவும், திரவப் பொருள்களில் அதைவிட குறைவான வேகத்தில் பரவும், வாயு பொருள்களில் அதைவிட மிக குறைவான வேகத்தில் பரவும். அப்படி பார்க்கும்போது இரும்பு திடப்பொருள், இதில் மூலக்கூறுகள் இறுக்கமாக பிணைந்துள்ளன. நீர் திரவப்பொருள், இதில் மூலக்கூறுகள் தளர்வாக பிணைந்துள்ளன. தளர்வான மூலக்கூறுகள் கொண்ட நீரை காட்டிலும் இறுக்கமான மூலக்கூறுகள் கொண்ட இரும்பில் ஒலியானது வேகமாக பயணிக்கும். அடுத்தது இரண்டாவது கேள்வி. எந்த இயற்பியல் பண்பு ஹெர்ட்ஸ் என்ற அலகினை கொண்டுள்ளது? அதனை வரையறு. தொண்ணூத்தி நான்காவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. கேள்வியிலிருந்து நாம பதில ஆரம்பிக்கலாம். எந்த இயற்பியல் பண்பு ஹெர்ட்ஸ் என்ற அலகினை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? நாம எப்படி ஆரம்பிக்கலாம்? அதிர்வெண் என்ற இயற்பியல் பண்பு ஹெர்ட்ஸ் என்ற அலகினை கொண்டுள்ளது. இப்படி எழுதிட்டு அதுக்கப்புறம் பாருங்க, அதிர்வெண்ணு தலைப்பு இருக்கா, ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்க. அதிர்வடையும் பொருள் ஒரு நொடியில் ஏற்படுத்தும் அதிர்வுகளின் எண்ணிக்கையானது அதன் அதிர்வெண் எனப்படும். இது என் என்ற எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. அதுக்கப்புறம் அதனுடைய அலகையும் கொடுத்திருக்காங்க பாருங்க, ஹெர்ட்ஸ்னு. அது வரைக்கும் எழுதிக்கலாம். சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி. சூப்பர் சோனிக் வேகம் என்றால் என்ன? சூப்பர் சோனிக் வேகம்னா நம்ம புத்தகத்துல ஒலி முழக்கம்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை தான் இங்க சூப்பர் சோனிக் வேகம்னு கொடுத்திருக்காங்க. ஒலி முழக்கம்னா என்ன, அதாவது சூப்பர் சோனிக் வேகம்னா என்னன்னா, காற்றுல ஒலி வந்து எந்த வேகத்துல பரவுதோ அந்த வேகத்தை விட அதிகமான வேகத்துல எது போகுதோ அதுக்கு பெயர் வந்து சூப்பர் சோனிக் வேகம் அல்லது ஒலி முழக்கம். எப்படி எழுதலாம்னா, தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துல இருக்கு பாருங்க, மேலும் அறிந்து கொள்வோம்னு ஒரு பேராகிராஃப் இருக்கு இல்லையா, ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க, அங்கதான் இருக்கு இதற்கான பதில். எப்படி எழுதலாம்? ஒரு பொருளின் வேகமானது காற்றில் ஒலியின் வேகத்தை விட அதிகமாகும் போது அது மீயொலி வேகத்தில் செல்கிறது என்கிறோம். இதனையே சூப்பர்சோனிக் வேகம் என்கிறோம். இப்படி எழுதுங்க. எடுத்துக்காட்டு துப்பாக்கி குண்டு, ஜெட் விமானம், ஆகாய விமானங்கள் போன்றவை மீயொலி வேகத்தில் செல்பவையாகும். இதையும் எடுத்துக்காட்டுக்கு நீங்க கீழே எழுதிடலாம். சரியா? ஒலி முழக்கம்னு சொன்னாலும் சூப்பர்சோனிக் வேகம்னு சொன்னாலும் ஒன்றுதான். அடுத்தது நான்காவது கேள்வி. அதிர்வடையும் பொருட்கள் ஏற்படுத்தும் ஒலி எவ்வாறு நமது செவிகளை வந்தடைகிறது? இப்ப சவுண்டு நம்ம காதுக்கு எப்படி வந்து சேருது அப்படின்னு கேக்குறாங்க. எப்படி காதுக்கு வருதுன்னா, முதல்ல அதிர்வுகளா உருவாகுது, அதுக்கப்புறம் அது ஊடகத்தின் வழியே ஆற்றலாக மாறி நம்ம காதுக்குள்ள வருது. சரியா? தொண்ணூத்தி ரெண்டாவது பக்கத்துக்கு வாங்க, அதாவது பாடத்தின் முதல் பக்கத்துக்கு வரணும். ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. அனைத்து ஒலிகளும் பொருட்கள் அதிர்வடைவதாலேயே உண்டாகின்றன. இவ்வதிர்வுகள் ஒரு ஊடகத்தின் வழியே ஆற்றலாக பரவி நம் செவியை அடைகின்றன.
அடுத்தது ஐந்தாவது கேள்வி. நீயும் உனது நண்பனும் நிலவில் இருக்கிறீர்கள். உனது நண்பன் ஏற்படுத்தும் ஒலியை உன்னால் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன்னா நண்பன் ஒரு ஒலியை உருவாக்கினான்னா அது நம்ம காதுக்கு வர்றதுக்கு நண்பனுக்கும் நமக்கும் இடையில ஒரு ஊடகம் இருக்க வேண்டும். அதாவது காற்று இருந்திருக்கணும். அப்பதான் அவன் பேசுறது காற்றின் மூலமாக நம்ம காதுக்கு வரும். ஆனா நிலவில் வந்து வளிமண்டலம் இல்லை, அதாவது காற்று மண்டலம் இல்லை. அதனால் நம்மால் கேட்க முடியாது. எப்படி எழுதலாம்? நிலவில் என் நண்பன் ஏற்படுத்தும் ஒலியை என்னால் கேட்க முடியாது. ஏனெனில் ஒலி பயணிக்க ஊடகம் தேவை. நிலவில் வளிமண்டலம் இல்லை, வெற்றிடமாக உள்ளது. வெற்றிடத்தில் ஒலி பயணிக்காது. எனவே என் நண்பன் ஏற்படுத்தும் ஒலியை என்னால் கேட்க முடியாது. அடுத்தது விரிவாக விடையளி. ஒன்று, நெருக்கங்கள் மற்றும் அழுத்தங்கள் எவ்வாறு உண்டாகின்றன? படத்துடன் விளக்குக. தொண்ணூத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க ஒலி அலைகள் நெட்டலைகளா இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே செயல்பாடு ரெண்டுன்னு இருக்கு இல்லையா? அங்கிருந்து இதற்கான விடையை நாம ஆரம்பிக்கலாம். கம்பி சுருள் அல்லது வில்லை ஒன்றை எடுத்துக்கொண்டு அதனை முன்னும் பின்னும் நகர்த்தவும் நீ என்ன காண்கிறாய்ன்னு இருக்கு. அதை அடிச்சிடுங்க, எழுத வேண்டாம். அடுத்து எப்படி தொடரணும்? கம்பி சுருளின் ஒரு சில பகுதிகளில் சுருள்கள் நெருக்கமாகவும் சில பகுதிகளில் சுருள்கள் நெகிழ்வுடனும் உள்ளதை காணலாம். ஒலி அலைகளும் ஊடகத்தின் வழியே இவ்வாறே செல்கின்றன. இதை பற்றி நாம் இப்போது காண்போம்னு இருக்கா? அது வேண்டாம், விட்டுடுங்க. இப்போ அடுத்த பத்திய பாருங்க. மேலே உள்ள செயல்பாட்டில்னு இருக்கா? அந்த சொற்றொடர் வேண்டாம். அதுக்கு அடுத்து ஆரம்பிங்க. கம்பி சுருளின் ஒரு சில பகுதிகளில் சுருள்கள் நெருக்கமாக உள்ளதை கண்டீர்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எழுதாதீங்க. எப்படி எழுதணும்? கம்பி சுருளின் ஒரு சில பகுதிகளில் சுருள்கள் நெருக்கமாக உள்ளன இப்படி எழுதுருங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. எழுதிட்டு வந்துட்டு அதுக்கு கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுல நெருக்கம் கொடுத்துருக்காங்க, நெகிழ்வு கொடுத்துருக்காங்க, நெருக்கம் கொடுத்துருக்காங்க, நெகிழ்வு கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே இந்த படத்தை நீங்க ஓரளவுக்கு அப்படியே வரையணும். அதாவது முன்னாடி கொடுத்துருக்கிற இந்த பொருளுக்கு பேரு தான் இசைக்கவை. இசைக்கவையை தட்டும் போது அதிலிருந்து ஒலி எப்படி பயணிக்குது அப்படிங்கறத தான் இந்த படம் குறிப்பிடுது. இந்த படத்தை வரைங்க. அதுக்கப்புறமா கீழே இருக்கிறத எழுதணும். முன்னும் பின்னுமாக அதிர்வுறும் ஒலியும் ஒரு நெட்டலையாகும்னு இருக்கா? அதை எழுதுங்க. இப்போ அடுத்த பக்கத்துக்கு வாங்க. அதாவது தொண்ணூத்தி நான்காவது பக்கத்துல எது வரைக்கும் எழுதலாம்னா எந்திரவியல் நெட்டலைக்கு ஒரு உதாரணமாகும். ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் இல்லையா? இது வரைக்கும் எழுதலாம். சரியா? கண்டிப்பா அந்த படத்தை நாம வரைஞ்சாகணும். அடுத்தது இரண்டாவது கேள்வி. ஒலியின் எதிரொலிப்பு விதிகளை சோதனை மூலம் விளக்குக. நாம அதாவது லைட், அதாவது ஒலியின் எதிரொலிப்புகள் படிச்சிருப்போம். படுகதிர், மீள்கதிர், செங்குத்து கதிர்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? அதே தான் இங்கேயும். அது ஒளி, இது ஒலி. சரியா? வித்தியாசம் வேற ஒண்ணும் இல்லை. அது லைட்டு, இது சவுண்டு. விதிகள் எல்லாம் ஒண்ணுதான். முதல்ல எதிரொலிப்பு விதிகளை நாம எழுதிடலாம். எழுதிட்டு அதுக்கப்புறம் சோதனை எழுதலாம். சரியா? தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துல எதிரொலிப்பு விதிகள் இருக்கு.
ஒலி எதிரொலித்தல்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கு கீழே பாருங்க, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. ஒலியானது ஒரு புள்ளியில் ஏற்படுத்தும் படுகோணமும் அது எதிரொலிக்கும் கோணமும் சமமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்டா அதை எழுதிடணும். அடுத்தது என்ன பாயிண்ட்? ஒளி படும் திசை, எதிரொலிக்கும் திசை மற்றும் அப்புள்ளியில் வரையப்பட்ட செங்குத்து கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமைகின்றன. அந்த மூணும் ஒரே தளத்துல இருக்கு. இது ரெண்டாவது விதி. இது ரெண்டையும் முதல்ல எழுதிடணும். எழுதிட்டு அதுக்கப்புறமா சோதனையை நாம விளக்கணும். இப்ப சோதனைக்கு தேவையான பொருட்கள், இந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு எந்தெந்த பொருள் தேவையோ அதை நாம எழுதணும். என்னென்ன பொருள் தேவை? ஒரே மாதிரியான இரண்டு காகித குழாய்கள், அப்புறம் கடினமான மரக்கட்டை ஒன்று, மென்மையான மரக்கட்டை இன்னொன்னு, அடுத்தது நிறுத்தற் கடிகாரம். இதுதான் வந்து தேவையான பொருட்கள். இப்போ இந்த படத்தை நீங்க வரையணும். வரைஞ்சிட்டு கீழே இருக்கிற விளக்கத்தை எழுதியாகணும். எப்படி எழுதலாம்? காகிதத்தை பயன்படுத்தி இரண்டு ஒரே மாதிரியான குழாய்களை தயார் செய்ய வேண்டும். படத்தில் காட்டியுள்ளபடி அதனை கடினமான மரக்கட்டையுடன் பொருத்த வேண்டும். இரண்டு காகித குழாய்க்கு நடுவே மென்மையான மரக்கட்டையை அமைக்க வேண்டும். இந்த அமைப்பினை அப்படியே ஒரு மேசை மீது வைக்க வேண்டும். ஒரு காகித குழாய்க்கு அருகில் நிறுத்தற் கடிகாரத்தை வைக்க வேண்டும். மற்றொரு குழாய்க்கு அருகில் நமது காதினை வைத்துக் கொள்ள வேண்டும். நிறுத்தற் கடிகாரத்தை ஓடவிட வேண்டும். அதன் ஒலியை மறுபுறம் நாம் கேட்க வேண்டும். தெளிவாக கேட்கும் வகையில் குழாயினை அமைக்க வேண்டும். மென்மையான கட்டையை மையப்பகுதியில் வைக்க வேண்டும். இப்போது நமது செவிக்கு சரியான வகையில் ஒலி வந்தடைவதை உணரலாம். அவ்வாறு உணரும் போது படுகோணம், எதிரொலிப்பு கோணம் இரண்டும் சமமாக இருப்பதை அறியலாம். மேலும் ஒளிப்படும் திசை, எதிரொலிக்கும் திசை, இடையில் வரையப்பட்ட செங்குத்து கோடு அதாவது மென்மையான கட்டை போன்றவைகள் ஒரே தளத்தில் அமைவதையும் அறியலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, ஒலியின் பயன்பாடுகளை பட்டியலிடுக. இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஒலியின் பயன்பாடுகள்னு வந்திருக்க கூடாது, மீயொலியின் பயன்பாடுகளை பட்டியலிடுகன்னு தான் கேள்வி வந்திருக்கணும். இதற்கான விடை எங்க இருக்குன்னா தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கத்துல இருக்கு. மீயொலின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அங்க முதல்ல இருக்கிற அந்த மூணு வரியை எழுதிடலாம். இருபதாயிரம் ஹெட்ஸுக்கும் அதிகமான அதிர்வெண்ணை கொண்ட ஒலி அலைகள் மீயொலி அலைகள் எனப்படுகின்றன. முதல்ல இந்த வரியை எழுதிடுங்க. அதே பத்தியில கீழே பாத்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. சாலைகளின் நடுவே ஓடி வரும் மான்கள் வாகனத்திற்கு முன்பாக பாய்ந்து விடாதபடிக்கு மீயொலி அலைகளை கொண்ட ஒலிப்பான்கள் வாகனங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. இது ஒரு பாயிண்டா எழுதிக்கோங்க. அடுத்தது அடுத்த பேராகிராஃப அப்படியே எழுதலாம். மீயொலி அலைகளின் முக்கியமான பயன்பாடு என்னவென்றால், இப்படி ஆரம்பமாகுதா, அங்க ஆரம்பிச்சு அடுத்த பக்கத்துல முடியுது பாருங்க. இது மருத்துவ ஆய்வுகளில் பயன்படுகின்றது. கடல் கண்காணிப்பிலும் மீயொலி அலைகள் பயன்படுகின்றன. இருக்கா? இது வரைக்கும் எழுதுங்க. அதுக்கப்புறமா மீயொலியின் பயன்கள்னே போட்டு ஒரு நான்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. மீயொலி அலைகள் தூய்மையாக்கும் தொழில்நுட்பத்தில் பயன்படுகின்றன. இப்படி ஒரு பாயிண்ட் ஆரம்பமாகுதா, அதை எழுதுங்க. அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? உலோக பட்டைகளில் உள்ள வெடிப்பு மற்றும் குறைகளை மீயொலி அலைகளை கொண்டு கண்டறியலாம். இந்த பாயிண்ட் எழுதுங்க. அடுத்து மீயொலி அலைகள் இதயத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து, இதை எழுதுங்க. கடைசி பாயிண்ட், மீயொலி அலைகளை கொண்டு சிறுநீரகத்தில் உள்ள கற்களை சிறு சிறு துகள்களாக உடைக்க முடியும்.
பின்னர் அவை சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படுகின்றன. இது வரைக்கும் எழுதலாம். இதெல்லாம் எதனுடைய பயன்கள்? மீயொலியின் பயன்பாடுகள். அடுத்தது கடைசி கேள்வி, Sonar வேலை செய்யும் விதத்தினை விளக்குக. தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. சோனார்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கும் கீழே இருந்தே ஆரம்பிக்கலாம். Sonar என்ற சொல்லின் விரிவாக்கம் சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஆரம்பிச்சு அந்த பத்தி ஃபுல்லா எழுதுங்க. அடுத்த பத்தியும் எழுதணும். அதாவது பரப்பப்பட்ட மற்றும் பெறப்பட்ட மீயொலி அலைகளுக்கு இடையேயான கால இடைவெளியை இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பத்தியும் எழுதிட்டு அதுக்கு அடுத்து மூணாவது பத்தி பாருங்க. இவ்வாறு பொருள்களின் தொலைவை கண்டறியும் முறை எதிரொலி நெடுக்கம் எனப்படும். கடலின் ஆழத்தை அறியவும் நீருக்கு அடியில் அமைந்துள்ள மலைகள், குன்றுகள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பனிப்பாறைகள் ஆகியவற்றை இடம் கண்டறிவதற்கும் இந்த முறையானது பயன்படுகின்றது. இது வரைக்கும் எழுதலாம். எந்த கேள்விக்கான விடையா எழுதலாம்? Sonar வேலை செய்யும் விதத்தினை விளக்குக கேட்டிருக்காங்க இல்லையா, அதற்கான விடையாக எழுதலாம். மாணவர்களே, இன்று நாம் ஒலி பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.